7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஹொசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
சமீப காலமாக தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் மேற்காசிய நாடுகளான இஸ்ரேல், ஈரான் இடையே நிலவும் போர் காரணமாக ஒரு சவரன் 22 கேரட் தங்கத்தின் விலை 600 ரூபாய் அதிரடியாக உயர்ந்துள்ளது. மேற்காசிய நாடான சிரியாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அங்குள்ள ஈரான் தூதரகம் சேதமடைந்தது. இதில் ஈரானை சேர்ந்த 7 பேர் உயிரிழந்தனர். இதற்கு ஈரான் எந்த நேரமும் பதிலடி கொடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா தலையிட வேண்டாம் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேற்காசியாவில் நிலவும் இந்த போர் பதற்றம் காரணமாக இந்தியாவில் தங்கத்தின் விலை சவரனுக்கு 600 ரூபாய் அதிரடியாக உயர்ந்துள்ளது. உலகத்தில் தங்கம் இறக்குமதி செய்யும் நாடுகளில் இந்தியா 5வது பெரிய நாடாகும். இந்தியா தங்கத்தின் தேவைக்கு இறக்குமதியை சார்ந்திருக்க வேண்டிய தேவை உள்ளது. இதனால் உலகில் எந்த பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டாலும் அது தங்கத்தின் விலையை பாதிக்கின்றது. இந்நிலையில் இஸ்ரேல் ஈரான் போர் காரணமாக தங்கத்தின் விலை உயர்ந்துள்ளது. வழக்கமாக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தங்கத்தின் விலை மாற்றம் செய்யப்படாது என்ற நிலையில் இஸ்ரேல் ஈரான் போரால் ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 75 ரூபாய் உயர்ந்து 6855 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கத்தின் விலை 600 ரூபாய் உயர்ந்து 54,840 ரூபாய்க்கு விற்பனையாகின்றது. இதேபோல் 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 7,325 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 58,600 ரூபாய்க்கும் விற்பனையாகின்றது. அதே நேரத்தில் வெள்ளியின் விலையில் மாற்றம் ஏற்படவில்லை.